அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் வரத்து மற்றும் விற்பனை விலை பற்றிய தகவலுங்க. மொத்த மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மூட்டைகள்ங்க. மொத்த விற்பனை தொகை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்ங்க. இதில் நூறு கிலோ கொண்ட மூட்டைக்கான விரலை மஞ்சள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதினேழாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள், உருண்டை மஞ்சள்னு சொல்லுவோம்லங்க, அது பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தொரு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதினாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும். பனங்காளி மஞ்சள் நூறு கிலோ கொண்ட மூட்டை இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தினசரி கொடுக்குற விலை நிலவரங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. மேலும் உங்கள் பகுதியில் மஞ்சள் ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மஞ்சள் வெட்டுறக்கும் மஞ்சள் வேக வச்சு சலிக்கிறதுக்கும் எவ்வளவு செலவாகுது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.